வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, லோ பட்ஜெட்லேயும் வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். நீங்கள் ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு இல்லை வந்துட்டு ஏதாவது விவசாயம் பண்ணுற கூட இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுட்ருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கூட ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தான். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தாராபுரம் பக்கத்தில், தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் இருக்குங்க. ஃபோர்வே பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு எம்டி லேண்டு, செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு. தாராபுரமில் அமைஞ்சிருக்குங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஃபோர் வே பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. முப்பது அடி மண் பாதையில் உங்களுக்கு போகிறாப்புல இருக்கும் இந்த இடத்துக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.